சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். முக்கிய பதிவு இது. எல்லாரும் என்னிடம் வந்து சில பூஜைகள் பற்றி கேட்பாங்க. இந்த பதிவும் அப்படிதான். பக்தர்கள் கேட்ட கேள்விதான் இது. என்னுடைய கணவர் என்னை பார்த்தா ரொம்ப பிடிக்கும், இப்போ போக போக என்னை ரொம்ப வெறுக்கிறாரு. அப்போ இந்த மை செய்து இருவருமே வச்சுக்கணும் நெத்தியில. அதே போல என்னை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, சொந்தம் பந்தம் இவங்கெல்லாம் என்னை விட்டு விலகி போறாங்கன்றவங்க கூட இந்த மாதிரி செய்து மைய வந்து தினமும் வச்சுக்கலாம். எப்பவுமே என்னுடைய முகம் வந்து மங்கள கிரகமாக இல்லை, ரொம்ப சோய்வுத்தனமா இருக்கு, என் முகம் எனக்கே பார்க்க பிடிக்கல அப்படின்றவங்க கூட இதை செய்து வைங்க. இந்த மை வந்து அற்புதமான சித்தர்கள் வந்து ஓலைச்சுவடி எழுதி வச்சிருக்காங்க. ஒருவர் முகத்தை காணும் போது அவங்க அவ்வளோ மங்களமா இருந்தா கையெடுத்து கும்பிடுவாங்க. ஒரு முகத்துல வந்து ஒரு பிரகாசம் இல்லைன்னா அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, அவங்கள பார்த்தா வெறுப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே இந்த மூலிகை மைய வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து விளக்கு ஏற்றி வச்சிடுங்க. இது வந்து 5 வகையான எண்ணெய். இது மூலிகை எண்ணெய் நம்மளே தயார் செய்கிறோம். இதில் வெட்டி வேர் போட்டு கொடுக்குறோம். ஸ்வஸ்திக் தோஷ நிவர்த்தி எண்ணெய். நீங்கள் இந்த 5 வகையான கெமிக்கல் இல்லாமல் எண்ணெய் உபயோகம் செய்யணும். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா நல்லெண்ணெய் உபயோகம் செய்யுங்க. நல்லா ஒரு பெரிய திரி ஒன்று விளக்கேற்றி வச்சிடுங்க. அடுத்தது வந்து மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ, இந்த மல்லிகைப்பூ வந்து நல்லா சூரிய ஒளியில காய வச்சிடணும். அடுத்தது வந்து வேப்ப இலை, எல்லாத்துக்குமே வசியமானது மற்றும் மூலிகை கூட இதை பயன்படுத்துவாங்க மருத்துவ ரீதியாக. எல்லாருக்குமே தெரியும் வெத்தலை. வெத்தலை வந்து நீங்க சுவாமிக்கு பயன்படுத்துகிற வெத்தலை கூட இதை பயன்படுத்தலாம். இது வெத்தலை பொடி கூட நீங்க என்ன செய்யணும், சூரிய ஒளியில காய வச்சுட்டு இந்த மாதிரி பொடி பொடியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வசம்பு. வசம்பு வந்து ரொம்ப நன்மையானது. இது வந்து உங்களுக்கே தெரியும், மருத்துவ இதுல கூட இதை பயன்படுத்துறாங்க. அடுத்தது வந்து ஒரு கற்பூரம். என்ன செய்யணும், முதல் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்க பிரார்த்தனை செய்யணும்.
மந்திரம் இருக்கு. முதல்ல இந்த மந்திரம் வந்து நீங்க சொல்லணும். முதல்ல வந்து குரு மந்திரம், ஓம் குருவே சரணம். அதற்கு பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்யணும். குலதெய்வ பேரு தெரியலன்னா இஷ்ட தேவதரை நினைத்து பிரார்த்தனை செய்யணும். இஷ்ட தேவதர்களை நினைத்து பிரார்த்தனை செய்த பிறகு ஓம் சித்த மூலிக வசி வசி யாமி, சித்த மூலிகை வசியமாகணும், நானும் எங்களுடைய குடும்பமும் நலமாக இருக்கணும். நீங்க எதற்காக இந்த மை செய்றீங்க அதை மனசுல வேண்டிட்டு நான் வந்து எல்லார் எதிலையும் நல்லா வாழ்ந்து சாதனை செய்யணும். என்னை பார்த்து யார் எங்க போனாலும் அவங்களுக்கு நல்ல விதமாக வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வசியம் இது செய்யணும். முதல்ல வந்து மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு முல்லை. இதை வந்து முதல்ல இந்த எண்ணெயில போட்டுடுங்க. ஒவ்வொரு மூலிகை போடும் போதும் சரி கண்டிப்பாக சொல்லுங்க, ஓம் சித்த மூலிகை வசி வசி யாமி. அடுத்தது வந்து வேப்ப இலை, வேப்ப இலை போடுங்க. அடுத்தது வந்து வெத்தலை பொடி போடுங்க. அடுத்தது வந்து இந்த வசம்பு எடுத்து வச்சுக்கோங்க. விபூதி, எப்பவுமே விபூதி கொஞ்சம் போடணும். விபூதி. பிறகு இந்த கற்பூரம் ஏற்றி இதில் வச்சிருங்க. இது நல்லா பொடியாகணும். இதை பாருங்க, நல்லா திரியோட சேர்ந்து இது நல்லா எரிஞ்சு பஸ்மமாகும். இதை பாருங்க, எண்ணெய் போது நல்லா மையாயிடுச்சு. இதை நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். தினசரி நீங்கள் நெத்தியில் வச்சுன்னு போகணும். எல்லாருக்கும் தெரியணும் நீங்கள் வைக்கிற மை வந்து மை வச்சிருக்கீங்கன்னு தெரியணும். சில பேர் ஐப்ரோவில் வைப்பாங்க, ஐப்ரோவில் வைக்காதீங்க. வந்து நெத்தியில் அழகாக வைங்க. இதை வச்சுட்டு போனீங்கனாலே ரொம்ப மங்களமாக இருக்கும். முகம் வந்து அவ்வளோ கலையாக மாறும். இன்னொரு பதிவு நான் கண்டிப்பாக இதில் சொல்லியே ஆகணும். இந்த வசியம் செய்யும் போது தர்மத்தில் வழிப்படியாக இருந்தால் மட்டும்தான் இது வசியமாகும். இன்னொரு திருமணம் ஆகிய பெண்களோ இன்னொரு திருமணம் ஆகிய ஆண்களையோ வசியம் செய்யணும்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப தவறு. அதே போல வந்து அதர்மத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இது எந்த நாள்ல செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்றைய தினம்தான் நீங்க செய்யணும். எப்பவுமே இந்த மாதிரி வசியம் செய்யறதோ திருஷ்டி கழிக்கிறதுக்கு மூலிகை மை செய்யறதோ எல்லாமே வந்து அமாவாசையில செய்யக்கூடியது தான் பலன் அதிகம். கண்டிப்பா செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை, குடும்பம் சுபக்ஷமா இருக்கும். இது ஜனவசியம். இந்த ஜனவசியத்தை நீங்க தர்மத்தில் வழிப்படியாக பயன்படுத்திக்கங்க. சிவாய நம.